மலையாள இலக்கிய உலகில் தகழி சிவசங்கரன் பிள்ளை, வைக்கம் முகமது பஷீர் ஆகியோர் வரிசையில் மிக சிறந்த முற்போக்கு இலக்கியவாதியாக திகழ்ந்தவர் பி கேசவதேவ். அவரது படைப்புகளில் சமூக நிகழ்வுகளை பிரதிபலித்தார். அவரது பிறந்த நாளான இன்று அவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
எழுத்தாளர் பி கேசவதேவ் கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே வடபரவூர் அருகிலுள்ள கெடமங்கலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி அப்புப்பிள்ளை மற்றும் காயத்ரி ஆயினி தம்பதிக்கு ஆறாவது பிள்ளையாக பிறந்தார். பி கேசவன் பிள்ளை என்னும் பி கேசவதேவ் தனது ஆறாவது வயதில் உள்ளூர் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். கல்வியை சிறப்பாக கற்ற அவர் பெற்றோர் மூலம் ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகளை கேட்டு அவருக்கு பின்னாட்களில் புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்திற்கு அந்த கதைகள் அடித்தளமாக அமைந்தன. எழுத்தினூடாக சமூகத்தின் அவலங்களை பிரதிபலித்தார். சுதந்திர போராட்ட வீரராகவும் திகழ்ந்தவர் எழுத்தாளர் பி கேசவதேவ். இந்திய சுதந்திரத்திற்கு முன்பான காலகட்டத்தில் நேரடி சாட்சியாக திகழ்ந்தார் பி கேசவதேவ். இந்திய சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் பங்கு கொண்டார். ஓடையில் நின்னு நதி, பரந்தாலயம், மத்திய அகாதமி விருது பெற்ற அயல்கார் உள்ளிட்ட நூற்று இருபதற்கும் மேற்பட்ட படைப்புகளை மலையாள இலக்கியத்திற்கு அளித்துள்ளார். தகழி சிவசங்கரன் பிள்ளை, வைக்கம் முகமது பஷீர் ஆகியோர் வரிசையில் மிகச்சிறந்த முற்போக்கு இலக்கியவாதியாக திகழ்ந்தார். கேரளாவில் சுதந்திரத்திற்கு முன்பான காலகட்டத்தில் மாநிலத்தின் பல பகுதிகளும் சமூக பொருளாதார காரணங்களால் மக்கள் பின்தங்கியிருந்தனர். சாதிய முறை கடுமையாக நடைமுறையில் இருந்த காலமாக இருந்தது. எழுத்தாளர் பி கேசவதேவ் ஒரு நிலப்பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவராக இருந்தாலும் இந்துக்களின் மத்தியில் உள்ள சாதிய அமைப்பு முறை பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதை அவர் உணர்ந்தார். அதனை தனது எழுத்திலும் பிரதிபலித்தார். கூட்டு குடும்பத்தின் சிதைவுகள், மக்களின் அடிமை முறைகளை தனது எழுத்துக்களில் பிரதிபலித்தார். கேரளாவில் ஆரிய சமாஜத்தின் கூட்டத்தில் ஒரு முறை கலந்து கொண்ட அவருக்கு சாதி அமைப்புகளுக்கும் பல மூட நம்பிக்கைகளுக்கும் எதிரான ஆரிய சமாஜத்தின் கொள்கைகள் மேல் அதிக ஈடுபாடு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆரிய சமாஜத்தில் உறுப்பினராகவும் இணைத்துக் கொண்டார். சகோதரன், மகிழா மந்திரம், ஸ்வராத், ஸ்வேதாசாபிமானி, மாத்ருபூமி இதழ்களில் சிறுகதைகள் மற்றும் கட்டுரைகள் எழுதினார். மலையாள ராஜ்யம், பஜே பாரதம் உள்ளிட்ட பத்திரிகைகளிலும் இதழ்களிலும் பணியாற்றினார். அப்போது Bernard Shaw, Victor Hugo, Maxim Gorky போன்றோரின் எழுத்துக்களையும் தீவிரமாக வாசித்து தன் இலக்கிய அறிவை விரிவாக்கிக் கொண்டார். எழுத்தாளர் பி கேசவதேவ் சிறுகதைகள், நாவல்கள் மூலம் புகழ் பெற்றார். உலக போர்களின் துயரங்கள், சுதந்திர போராட்டம், மக்களை அடிமைப்படுத்தும் சாதிய அடுக்குமுறைகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை தனது எழுத்துக்களில் பதிவு செய்தார்.
தனது எழுத்தின் மூலம் விவசாயிகள், பொது ஊழியர்கள், பிச்சைக்காரர்கள் மற்றும் பாலியல் தொழிலாளிகள் ஆகியோரை தனது கதைகளின் கதாநாயகர்களாக பிரதிபலித்தார். தனது இலக்கிய சேவையின் முக்கிய பணியே மனிதாபிமானம் என்னும் உணர்வை எழுத்தில் விதைத்து அதனால் மனித குலத்தின் வெளியே கொண்டு வருவதும் அவர்களின் மிருகத்தனமான உணர்வுகளை குறைப்பதும் தான் என குறிப்பிட்டார். அவரது முதல் நாவலான ஓடையில் நின்னு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த நாவல் திரைப்படமாகவும் வெளியானது. பரந்தாலயம் என்ற படைப்பில் நாட்டின் பிரிவினை குறித்த துன்பத்தை பதிவு செய்தார். மேலும் ரவுடி, கண்ணம்மா, ஸ்வப்னம், அயல்கர் உள்ளிட்ட அவரது படைப்புகள் பெரும் புகழ் பெற்றவையாக இன்றும் இலக்கியவாதிகளால் கொண்டாடப்படுகிறது.
അടിക്കരുത്. ഇറങ്ങടാ പുറത്ത്. ഇനി അടിക്കരുതെന്നാ പറഞ്ഞത്. ആ കുട്ടി ജന്മിത്തമ്പുരാന്റെ മോനായത് കൊണ്ടല്ലേ സാർ അടിക്കാത്തത്? നീ ആരാ അത് ചോദിക്കാൻ? ഇറങ്ങടാ പുറത്ത്. എന്നെ തൊട്ടുപോയാൽ ഇവിടെ പക്ഷാഭേദമുണ്ട്, പക്ഷാഭേദം. നമ്മൾ ആരും ഇവിടെ പഠിക്കരുത്. എന്റെ കൂടെ ഇറങ്ങി വരും.
எழுத்தாளர் பி கேசவதேவ் தனது எண்பதாவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி மறைந்தார். இலக்கியத்திற்கு பல கொடைகளை அளித்த அவர் இலக்கிய உலகில் இருந்து விடை பெற்றுக் கொண்டார். பின்னணி குரல் ஆனந்தி, தொகுப்பு விஜி செல்வகுமார்.